தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்த கிழமையில் என்ன வஸ்திரங்கள் அணிந்தால் நமக்கு எதாவது மாற்றங்கள் உண்டாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லவன் செய்ய முடியாததை நாளும் கோளும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு நாளுக்குண்டான கிழமை பொது பலன்கள் எப்படி கரெக்டாக இருக்குங்களோ அதுபோல் அன்ற நாளுக்குண்டான சக்திகள் அன்றைக்கு நாளுக்கு உண்டான நிறங்களை நம்ம ஆடை அணிவிக்கும் போது நமக்கு அது எதிர்மறை தாக்கங்கள், அதாவது ஒரு கெட்டது நடக்காமல் ஒரு நல்லது நடக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குங்களாம்மா. அதுக்காண்டி சொல்லப்பட்டதுங்க. ஞாயிற்றுக்கிழமைனா இளம் சிவப்புங்க. அப்படி சிவப்பு சூரியன் இருக்கா அப்படி இல்லைங்களே, அதனால் இளம் சிவப்புங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்னா செவ்வாய் பூமி காரகன், அந்த செவ்வாய் சிகப்பு அப்படின்றதுனால இந்த ஞாயிறு செவ்வாய் ரெண்டு நாளும் இளஞ்சிவப்பு அணிஞ்சிக்கலாங்க. திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை போட்டுக்கலாங்க. அதாவது திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை முக்கியமாக எங்கேயா போகிறீங்கன்னா வெள்ளை போட்டுக்கலாங்க. ஸோ புதன்கிழமை அப்படின்னா பச்சைங்க, புதன் பகவானுக்குரியது பச்சைங்க. வியாழக்கிழமைனா மஞ்சளுங்க, குரு பகவானுக்குரியதுங்க. சனிக்கிழமை அப்படின்னா உங்களுக்கு வந்து நீல கலருங்க. சனீஸ்வரனுக்கு பிடித்த ஒரு கலர் அப்படின்னா நீல கலருங்க. இந்த மாதிரி கலர்களை நம்ம உடைகள் அணியும் போது நம்ம வாழ்க்கையில் ஒரு சங்கட்டங்கள் இல்லாமல் இருக்கிற ஒரு அமைப்புகள் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.